அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்மளுடைய தல்பியா ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸ் சார்பாக வந்திருக்கக்கூடிய ஹாஜிகளை அழைச்சிட்டு போய் ஹரமுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய சில முக்கியமான இடங்களை பார்க்கறதுக்காக வேண்டி கூட்டிகிட்டு போயிருந்தோம். அப்படி நாங்கள் பார்க்க வந்த இடம்தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலி மைதானம். இந்த மைதானத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தை அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை காலம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. அந்த நேரத்தில் மக்கால பெண் குழந்தைகள் பிறந்த அபசகுணம்னு நினச்சி அவங்கள உயிரோடு புதைத்த இடம்தான் இந்த காலி மைதானம். இந்த மைதானம் எங்கே இருக்குது அப்படின்னா, அட்ரஸ் அப்படிங்கிற ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் ஹரமுக்கு பக்கத்திலேயே இருக்குது. பெண் குழந்தைகள் பிறந்தா அது அபசகுணம்னு நினச்சி ஏராளமான பெண் குழந்தைகள் இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறனால இன்னைக்கு வரைக்கும் இந்த இடத்துல எந்த கட்டடமும் கட்ட முடியல அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. 81வது சூறால 8வது 9வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான், ஒய்தல் மௌஊதத்து சுஇலத் பி ஐயி தம்பின் குத்திலத். ஒவ்வொரு குழந்தைகளும் உயிரோடு புதைக்கப்பட்ட ஒவ்வொரு குழந்தைகளையும் எழுப்பி அல்லாஹு தாலா நாளை மறுமையில கேள்வி கேட்பான், பி ஐயி தம்பின் குத்திலத், என்ன பாவம் செஞ்சீங்க அப்படின்னு உங்களை புதைச்சாங்க, உங்களை கொன்னாங்க அப்படின்னு அல்லாஹ் கேட்பான் அப்படின்னு சொல்லி குர்ஆன்லையும் இதனுடைய வரலாறு இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெண் குழந்தைகளுக்கான பிறப்புரிமையை மீட்டெடுத்தாங்க. பெண் குழந்தைகள் வீட்டுக்கு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யார் பெண் குழந்தைகளை பெத்தெடுத்து வளர்த்து ஆளாக்கி அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாங்களோ நாளை அவங்க சொர்க்கத்தில் என்னோட இருப்பாங்க அப்படின்னு சிறப்பு பேசினாங்க.